guruve saranam நிகழ்ச்சியில் பல மகான்களது தரிசனம் நமக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆனந்தத்தை, ஒரு பரவசத்தை கொடுக்கிறது. குருவனுடைய அனுகிரகம் நமது வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நாம் அனைவருமே உணர்ந்திருக்கிறோம். என்னத்தான் நமக்கு காசு பணம் பக்தி இருந்தாலுமே ஒரு குருவினுடைய ஆசீர்வாதங்கள், ஒரு குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வாழ்க்கையை நாம் எப்படி பூர்த்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு அது ஒன்று தான் நமக்கு உதவும். இந்த வகையில் பல குருமார்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த குருமார்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள்லாம் போகணும், அந்த குருமாரை தரிசனம் பண்ணணும், அவருடைய சந்நிதியில் தியானத்தை மேற்கொள்ளணும். அவருடைய அருள் கிடைச்சதுன்னா அதை விட ஆனந்தம் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் ஈசான்ய ஞான தேசிகர்னு பேர். இவர் வந்து thiruvannamalai திருத்தலத்தில் இவருடைய ஜீவ சமாதியானது காணப்படுகிறது. thiruvannamalai திருத்தலம் அப்படின்னு சொன்னாலே அந்த திருத்தலத்தில் எத்தனை மகான்கள், எத்தனை maharishi கள் அவர்கள் தடம் பதித்திருக்கிறார்கள், அங்கே girivalam வந்திருக்கிறார்கள், அந்த இடத்துல சமாதி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பட்டியல் இது. thiruvannamalai யை தரிசனம் பண்ணின மகான்கள் அப்படின்னு கணக்கிட ஆரம்பிச்சோம் அப்படின்னா முடியவே முடியாது. thiruvannamalai திருத்தலத்தினுடைய வரலாறு பல நூறு கோடிக்கணக்கான வருடங்கள், இருநூற்றி அறுபது கோடி வருடங்களுக்கு முன்னால் thiruvannamalai தோன்றியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம்னாலே நம்ம அதெல்லாம் பழமைன்னு சொல்றோம். இத்தனை கோடி வருடங்கள் அப்படின்னா thiruvannamalai க்கு எத்தனை சிறப்புகள் காணப்படும். இந்த திருத்தலத்துல thiruvannamalai க்கு ஈசான்ய பாகத்துல girivalam வருகிற போது eesanya lingam த்திற்கு அருகில ஈசான்ய திருக்குளத்தின் கரையில் இந்த மகானது சமாதி காணப்படுகிறது. ஈசான்ய திசையில் இருக்கிறதுனால ஞான தேசிகருங்கிற பெயருக்கு முன்னால ஈசான்ய அப்படிங்கிற வார்த்தை ஒட்டி கொண்டு விட்டது. eesanya nyana desigar. இந்த மகான் எங்க பிறந்தார் அப்படின்னா பாலாற்றங்கரையில rayavelur அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். ஒரு கிராமம், rayavelur னு பேரு. இவருடைய அப்பா பேரு திருநீலகண்டர், அம்மா பேரு உமைய பார்வதின்னு பேரு. இந்த தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த மகான். இவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு கந்தப்பன் அப்படிங்கிற பேரு. thiruvannamalai திருத்தலம் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கும் விசேஷம், eeswaran உக்கும் விசேஷம், உமையம்மைக்கும் விசேஷம். ரொம்ப அற்புதமான திருத்தலம். அதனால murugan உடைய திருநாமமான கந்தப்பன் அப்படிங்கிற பேர் வச்சார்.
ஒரு குழந்தை வளர்கிற போதே அந்த குழந்தைக்கு தேவையான ஞானம் கொடுப்பதற்காக ஒரு குருமார்கிட்ட ஒரு பாடத்திற்காக அனுப்புவது அந்த காலத்திய வழக்கம். அதுபோல இவர் ஒரு குருமார்கிட்ட போறார், பல பாடங்களை கற்றுக்கொள்கிறார். ஒரு பாடங்களை கற்றுக்கொள்கிறார்னா இப்ப குருநாதரை மிஞ்சி காணப்பட்டார். இப்ப குருநாதர் ஒரு நாளைக்கு தன்னோட வகுப்புல நம்ம ஞான தேசிகரை பார்த்துட்டு, அப்பா இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு அவர் கேள்வியை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அது தொடர்பான விஷயங்கள் அத்தனையையும் அத்தனை தெள்ள தெளிவாக சொல்வாராம் ஞான தேசிகர். இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், இறையருள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் எப்படின்னா நம்ம படிச்சு வர்றது, ஒரு மனப்பாடம் பண்ணி வர்றது அப்படி கிடையாது. இதெல்லாம் நம்மளாம் ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னா குருவருள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக கிடையாது. நம்ம ஏதோ படிக்கிறோம், ஏதோ ஞாபகத்தில் இருக்கு, அது வெளியில கொண்டு வர்றதுக்கு குருவருள் பயன்படுகிறது. ஆனா ஞானதேசிகர், ஈசானிய ஞானதேசிகர் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குருநாதர் அருளால் அவருக்கு எல்லாமே கிடைச்சது. இவருடைய வளர்ந்துட்டு வருகிற போது பக்தி சிந்தனை, அதை தவிர ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நாட்டம், பல புராணங்களை கற்றுக்கொள்ளணும், வேதாந்தங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த நாட்டம் இவர் என்ன பண்ணிட்டு தெரியுமா, இல்லறத்திலிருந்து மெல்ல ஒதுக்கி தள்ளியது. நம்மளாம் என்ன சொல்லுவோம், ஒரு வயசு பையனுக்கு ஆயிடுச்சுனாலும் பொண்ணுக்கு ஆயிடுச்சுனாலும் கல்யாணம் பண்ணணும்ப்பா, நீ குடும்பத்தோடு இருக்கணும், நான் ஒரு பேரன் பேத்தி பார்க்கணும் அப்படின்னு அப்பா அம்மா சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஈசானிய ஞான தேசிகர் என்ன சொல்றாராம், அப்பா அம்மா கிட்டேயே தயவு செஞ்சு என்ன திருமணத்திற்கு வற்புறுத்தாதீங்க, எனக்கு திருமணத்துல நாட்டமில்லை என்று சொல்கிறார். அதாவது இல்லறத்தை விட துறவரம்தான் பெரியது என்று முடிவெடுக்கிறார் இந்த mahaan. கொஞ்ச நாள்ல என்ன பண்றார், ஒரு தல யாத்திரையை ஆரம்பிக்கிறார். அங்கங்க கோவிலுக்கு போகணும், இறைவனை தரிசனம் பண்ணணும், பல மகான்களை தரிசனம் பண்ணணும், பல மடாதிபதிகளை பார்க்கணும் அப்படின்னு புறப்படுறார். இவருடைய யாத்திரையில முதல்ல எங்க போறார் அப்படின்னா சிதம்பரம் திருத்தலத்திற்கு செல்கிறார். சிதம்பரம் தில்லை சிற்றம்பலம். அந்த சிதம்பரம் திருத்தலத்துல சில காலம் இருந்து அந்த நடராஜ பெருமானை தரிசித்து ஆனந்தித்து அதன் பிறகு அங்கிருந்து திருவாரூருக்கு செல்கிறார். திருவாரூர் வந்து சைவத்துல கோவில் அப்படிங்கிறது சிதம்பரத்தை குறிக்கக்கூடியது. இந்த திருவாரூர் பார்த்தீங்கன்னா பெரும் கோவில் என்று சொல்லப்படும். இந்த திருவாரூர் திருத்தலத்திற்கு வருகிறார். இந்த திருவாரூர் திருத்தலத்துல சில காலம், அதன் பிறகு சிக்கல் போகிறார். எங்க நாகப்பட்டினம் பக்கத்துல சிக்கல் திருத்தலம். இந்த சிக்கல் திருத்தலத்துல சிங்கார வேலவனை தரிசித்து விட்டு சில காலங்கள் அங்கேயே ஒரு நிஷ்டையில் கூடுகிறார்.
இவர் எந்தெந்த திருத்தலங்கள் செல்கிறாரோ அல்லது திருத்தலங்களுக்கு செல்கின்ற வழியில ஒரு ஆதீனங்களையோ ஒரு மடாதிபதிகளையோ ஒரு மகானையோ தரிசித்தாலோ அவர்களை வணங்கி அவரிடமிருந்து பலவற்றையும் கற்றுத் தேர்ந்தார். ஒரு சீடனுக்கு எது முக்கியம் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் எந்த திசையில் இருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த மகானிடம் இருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு இவர்தான் mahaan, எனக்கு இவர்தான் குரு, இவரை தவிர யாரையுமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு இருக்காங்க. அப்படி சொல்லவே கூடாது. இந்த mahaan எனக்கு பிடிக்காது, இவரைத்தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது என்ன ஒரு கத்திரிக்காயா ஒரு வெண்டைக்காயா? கிடையாது, அப்படி கிடையாது. எல்லா மகான்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குருஸ்தானம், ஒரு குருமுகமாக ஒருவரை நாம் அணுகுகிறோம் அப்படின்னா யாராக இருந்தாலும் அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். அதுபோல எந்த மகானை பார்த்தாலும் அவரிடமிருந்து பல உபதேசங்களை பெற்றுக்கொள்கிறார். சிக்கலுக்கு வர்றார், சிக்கல் தரிசனம் முடியாது. சில காலம் நிஷ்டையில் இருக்கார்னு பார்த்தோம். அங்கிருந்து புறப்பட்டு அடுத்து வேட்டவலம் செல்கிறார். வேட்டவலம் எங்க இருக்கு? thiruvannamalai பக்கத்துல. வேட்டவலம் ஜமீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேட்டவலம் ஜமீனோடு பல தொடர்புகள் இந்த ஞான தேசிகருக்கு உண்டு. வேட்டவலத்துல சில காலம் தங்கியிருக்கார். அந்த ஜமீன் அன்பர்கள் அத்தனை பேருமே அந்த ஜமீன் குடும்பத்தினர்கள் சுவாமிகளுக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள். வேட்டவலத்தில் இருக்கார். அதன் பிறகுதான் அங்கிருந்து மீண்டும் thiruvannamalai க்கு வருகிறார். இந்த thiruvannamalai க்கு வந்த உடனே ஈசன் அவரிடம் கேட்டுக்கொண்டபடி எந்த திசையில் அமர்கிறார்னா ஈசான்ய திசையில் அமர்கிறார். ஆயிரத்து எழுநூத்தி ஐம்பது இவர் பிறந்தது. எத்தனை வருஷம் முன்னாடி பாருங்க. ஈசான்ய ஞான தேசிகர் ஆயிரத்து எழுநூத்தி ஐம்பது. இவர் சித்தியானது ஆயிரத்து எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது சித்தியானது. இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இந்த ஞான தேசிகரது சமாதி இன்றைக்கும் எந்த இடத்தில் நமக்கு அருளி கொண்டிருக்கிறது அப்படின்னா girivalam பாதையில eesanya lingam த்துக்கு பக்கத்துலன்னு சொன்னோம். அந்த இடத்தை என்ன சொல்லுவாங்க? இவருடைய சமாதி இருக்கக்கூடிய இடத்தை ஈசான்ய மடம் என்றும் சொல்வார்கள். இந்த மடத்துக்கெல்லாம் ஒரு பொருளுதவி செய்து இந்த ஜீவ சமாதி ஆன காலத்துல பல வழிபாடுகளை செய்து இந்த மகானை கொண்டாடியவர்கள் வேட்டவலம் ஜமீன் குடும்பத்தினர்கள். அவர்களுக்கு தான் இந்த mahaan அத்தனை ஒரு இஷ்டம், இந்த mahaan மேல அவ்வளவு பிரீத்தி அந்த குடும்பத்தினர்களுக்கு. அவங்க நிறைய செஞ்சிருக்காங்க இந்த மகானுக்கு. இவர் இருக்கிற காலத்துல இந்த thiruvannamalai க்கு வந்துட்டார். பகவானே சொல்றார், நீ ஈசானிய திசையில உட்காரு அப்படிங்கிறார். அந்த ஈசானிய திசையில ஒரு மரம், ஒரு ஆலமரம் உண்டு. அங்கதான் thavam இருப்பார். அங்க thavam இருந்த பிறகு அங்கிருந்து பார்த்தால் thiruvannamalai மலை தெரியும்.
thiruvannamalai தீபம் ஏற்றாங்க இல்லையா, அந்த மலை அங்கிருந்து தெரியும். தான் இருந்த இடத்திலிருந்து என்ன பண்ணுவார்னா அந்த மலையை வணங்குவர், நித்தமும் வணங்குவர். இவருடைய கடைசி காலத்துல தான் எப்போது சமாதி ஆகப் போகிறோம் என்கிற குறிப்புகளை முன்கூட்டியே தெரிவித்துவிட்டு இவர் எந்த இடத்துல thavam இருப்பாரோ, எந்த இடத்திலிருந்து அண்ணாமலையை, அதாவது அந்த மலையை தரிசிப்பாரோ அதே இடத்துல இவருடைய சமாதியானது காணப்படுகிறது. அப்படின்னா இன்றைக்கும் இந்த mahaan அண்ணாமலையாரை வணங்கி கொண்டிருக்கிறார். அதே திருக்கோலத்தில்தான் இவரது சமாதியும் காணப்படுகிறது. இந்த காலத்தில் இந்த மகானுக்கு ஏராளமான பக்தர்கள். அதாவது இவரிடம் ஏதான ஒரு கஷ்டத்தை நம்ம சொல்லி அதற்கு ஒரு நிவாரணம், ஒரு பிரசாதம், ஒரு மருந்து ஏதான அவர் கொடுத்துட்டார் அப்படின்னா அதை நாம் எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து மீண்டு விடுவோம். இந்த சுவாமிகள் காலத்துல தென்னார்காடு மாவட்டத்துல ஒரு கலெக்டர், அவர் பேர் ஐடன் துரைன்னு பேர், துரை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் கலெக்டர். அவருக்கு வந்து ஒரு காச நோய், ஒரு அந்த காலத்துல ஒரு மோசமான நோய் இது, காச நோய் இவருக்கு இருந்தது. அந்த நோய் அகல்வதற்காக எத்தனையோ சிகிச்சை முறைகளை, எத்தனையோ மூலிகைகளை எல்லாவற்றையுமே சாப்பிட்டு பார்த்தார் இந்த ஐடன் துரை. ஆனா சரி ஆகலை. அப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க ஈசான்ய ஞான தேசிகர் கிட்ட போங்க, அவருடைய அருள் கிடைச்சு அவரிடமிருந்து பிரசாதம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுடைய காசு நோய் அகன்று விடும் அப்படிங்கிறாங்க. துரை இவர்கிட்ட வர்றார். யாரு? ஞான தேசிகர்கிட்ட வர்றார். ஞான தேசிகர் அவருக்கு ஒரு பிரசாதம் கொடுக்கிறார். அந்த பிரசாதத்தை சாப்பிட்றார். அடுத்த ஒரு சில தினங்களில் அவருக்கு இருந்த காச நோய் முற்றிலும் மறைந்து விட்டது, முற்றிலுமாக போயாச்சு. அவருக்கு சந்தோஷம், ஆனந்தம் தாங்க முடியல. இத்தனை நாட்களாக நம்மை வருத்தி கொண்டிருந்த இந்த நோய் ஒரு மகானது அருளால் குணமாகி இருக்கிறதே, ஒரு மருத்துவத்தால் முடியாத ஒரு விஷயம் மகானால் குணமாகி இருக்கிறது அப்படின்னா இந்த mahaan வணங்கத்தக்கவர், இந்த mahaan போற்றத்தக்கவர் அப்படின்னு இவர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்றார். சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்றார். ஒரு வெள்ளைக்காரர், ஒரு துரை நமஸ்காரம் பண்ணி, உங்களோட அருளால எனக்கு குணமாச்சு, நான் உங்களுக்கு ஏதானு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஒரு காணிக்கை ஏதானு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நிலம் வேணுமா, பொண்ணு வேணுமா, தங்கம் வேண்டுமா, வேறு என்ன நவரத்தினங்கள் வேண்டுமா, வேறு என்ன வேண்டும் கேளுங்கள் அப்படிங்கிறார். அதுபோல ஒரு சன்னியாசி இந்த காலத்துல இருந்தா எனக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுடு, தாராளமாக கேட்பார்.
ஆனா பாருங்க, ஈசான்ய ஞான தேசிகர் என்ன தெரியுமா சொல்றாரா, நீ கொடுக்கிற எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம். நீ எழுதி வைக்கணும்னு ஆசைப்படுற இல்லையா, தங்கத்தை கொடுக்கணும் நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற இல்லையா, நீ எதை எழுதி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை அவன் பெயருக்கு எழுதி வை அப்படின்னு ஒரு இடத்த விரல் நீட்டுகிறார். யாரை திரும்ப நீட்டுறாரா? அண்ணாமலையாரை அடையாளம் காண்பிக்கிறார். அந்த அண்ணாமலையார் ஆலயத்திற்கு நீ என்ன வேண்டுமோ எழுதி வை அப்படின்னு சொல்லி இந்த துரை அவர்கள் அண்ணாமலை ஆலயத்திற்கு பலவிதமான விஷயங்களை எழுதி கொடுத்தார். அந்த காலத்திலேயே ஐடந்தரை எழுதி கொடுத்தார். அது கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த ஈசான்ய ஞான தேசிகரது பிரதான சிஷ்யர்களுள் ஒருவராக மாறினார். நான் சுவாமி, எனக்கு உங்களை விட்டா கதி கிடையாது, எனக்கு எல்லாமே இனிமே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிலேய துரை ஈசான்ய ஞான தேசிகரது சீடனாக மாறினார். நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன் சாமி அப்படின்னு டெய்லி வருவார், சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்ணுவார். அப்ப thiruvannamalai யில ஒரு விசேஷம், ஒரு பெரும் திருவிழாவானது நடந்து கொண்டிருந்தது. அந்த திருவிழாவுக்கு வரணும். எங்க? தென்னார்காட்டிலேருந்து வரணும். தென்னார்காடு கலெக்டர்னு சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து வரணும். அவர் வருகிற வழியில பெண்ணையாறு குறுக்கிடுகிறது. பெண்ணையாறுன்னு ஒரு ஆறு. அந்த பெண்ணையாற்றுல பார்த்தீங்கன்னா அப்ப திடீர்னு இவர் போகிற போது மழை ஆரம்பிக்கிறது, பெருத்த மழை ஆரம்பிக்கிறது. அந்த மழையினால என்னாச்சுன்னா இந்த பெண்ணாற்றுல வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்படி போகுது தண்ணி, கரையை தொட்டபடி ரெண்டு பக்கமும் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது நீர். இவர் இதை கடந்து தான் போகணும். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறோம் இல்லையா, ஒரு இடத்த கடக்கிறதுக்கு ஒரு பாலம் அப்படிங்கிறோம். அப்பெல்லாம் அந்த அளவுக்கு பாலங்கள்லாம் கிடையாது. அந்த ஆற்றில் எந்த இடத்துல நீர்வரத்து கம்மியாக இருக்கிறதோ இல்லை நீர்வரத்து அதிகம் இருந்தாலும் அதில் இறங்கித்தான் அக்கறைக்கு போவாங்க. அப்படிதான் அந்த காலத்தில் ஒரு பழக்க வழக்கம். பாலம்லாம் அப்பெல்லாம் கிடையாது. இவர் என்ன பண்றார், பெண்ணையாற்றங்கரைக்கு வந்துட்டார். இந்த பெண்ணையாற்றில் இறங்கி அக்கறையை கிராஸ் பண்ணி போனா thiruvannamalai க்கு போய்விடலாம். thiruvannamalai ஆலயத்திலே திருவிழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறித்த நேரத்துக்குள்ள இவர் அந்த கோவிலுக்கு போயாகணும். கலெக்டர் வேற, கலெக்டர் வேற, இவருக்கு பலரும் காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் என்ன பண்றார், கரையில் நிற்கிறார். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எப்படி கடப்பது? அவருடன் வந்த படை வீரர்களும் மந்திரி பிரதானிகளும் தயங்குகிறார்கள். எல்லாமே குதிரையில வந்திருக்காங்க, எல்லாருமே குதிரையில இருக்காங்க. இந்த ஆற்றை எப்படி கடப்பது அப்படின்னு யோசிக்கிறார் இந்த துரை. எப்படி போகலான்னு பார்க்கிறப்ப வெள்ளம் வடியலை, ஆனா போயாகணும். அப்ப என்ன தோன்றுகிறதாம் துரை அவர்களுக்கு, நமக்கு குருநாதர் இருக்காரே, யாரு? eesanya nyana desigar. நம்ம குருநாதரை பிரார்த்தனை பண்ணி குருநாதரை சரண் புகுந்து இந்த குதிரையை அப்படியே இதுல விட்டுருவோம், இந்த ஆற்றுல இறங்கிடுவோம், குருநாதர் நம்மளை கரை சேர்த்துடுவர் அப்படின்னு நம்பி இந்த குதிரையோட ஆற்றுல இறங்குறார். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்ப என்னாகும்? குதிரையே மூழ்கிவிடும். இவர் இறங்கிட்டார். ஆனா இவருக்கு பின்னாடி வந்த மந்திரிகள், படை வீரர்கள் அத்தனை பேருமே தயங்கி நிற்கிறார்கள். ஏன்னா இவருக்கு இருந்த குருபக்தி அவர்களுக்கு கிடையாது. அவங்களாம் அப்படி இருக்கிறாங்க, இவர் இறங்கிட்டார். அதே நேரத்துல எந்த நேரத்துல இந்த பெண்ணையாற்றுல இறங்கினாரோ, அந்த துரை இறங்கினாரோ, அதே நேரத்துல சுவாமிகள் எங்க இருக்கார்? தனது ஆசிரமத்துல இருக்கார். இப்ப ஈசான்யம் லிங்கத்துக்கு பக்கத்துல சொல்றோம் பாத்தீங்களா, அங்கதான் இருக்கார். தியானத்துல இருக்கார். திடீர்னு தியானம் கலைந்து தியானத்துல இருந்து வெளியில வர்றார். ஏத்தாப்போல பார்த்தா அவரது சீடர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தியானத்திலேந்து கலைஞ்சு சுவாமிகள் கண் திறந்து ஒரு தென்புறமாக கையை நீட்டுறாராம். இப்போ உதாரணத்துக்கு இது தென்புறம்னு வச்சுங்க, இப்படி கையை நீட்டு திடீர்னு இப்படி கையை கீழே கொண்டு போறாராம், திடீர்னு கையை மேலே கொண்டு வராராம். திடீர்னு ஒரு mahaan தியானத்திலிருந்து திடீரென தியானத்திலிருந்து மீண்டு இது போல ஒரு செய்கை செய்யறார்னா எய்த்தாபல இருக்கிற சீடர்களுக்கு ஒரு குழப்பம் வரும் தானே. எதற்காக சுவாமிகள் இப்படி நடந்து கொள்கிறார், என்ன காரணம், ஏன் தியானத்திலிருந்து திடீரென்று வெளியே வந்தார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுல ஒரு சீடர் சுவாமிகள்கிட்ட கேட்கிறாராம், யாரு? ஞான தேசிகர் கிட்ட, குருநாதா, உங்களுடைய இந்த செயல்பாட்டிற்கு எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, திடீர்னு கையை நீட்டுறீங்க, கீழே இறங்குறீங்க, மேலே ஏத்துறீங்க, என்ன காரணம்னு கேட்கிற போது சொல்றாராம் ஞான தேசிகர், நமது அடியவன் ஒருத்தன் ஒரு ஆற்றில் இறங்கி விட்டான், மூழ்கி விட்டான். அவனை காப்பாற்ற வேண்டியது நமது பொறுப்பு அல்லவா? அவனை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால தான் அவனை நான் காப்பாத்தினேன், அவன் பத்திரமாக கரையேறி விட்டான் அப்படிங்கிற. கரெக்டா அதே நேரம் கரையேறிடுற. ஆற்றுல பிரவாகம் எடுத்து ஓடுகிற வெள்ளம் காணப்படுகிறது. அந்த வெள்ளத்துல யார் இறங்கினாலும் அடித்து செல்லப்படுவார்கள். அது கால்நடைகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. ஆனா இவர் குதிரையில உட்கார்ந்த வாக்கிலேயே அந்த ஆற்றில் இறங்கி அக்கறையில் கரையேறுகிறார்னா eesanya nyana desigar எப்பேற்பட்ட மகன்.
வெளியில வந்துட்டார். நேரா இங்க வர்றார், சுவாமிகள்கிட்ட வர்றார். சுவாமிகளுக்கு வந்து நமஸ்காரம் பண்றார். சுவாமிகளே, என்னை பத்திரமா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு அவருக்கு நமஸ்காரம் செய்கிறாராம். சுவாமிகள் ஆசைகள் புரிகிறார். எப்படி காப்பாத்திருக்கார் பாருங்க. அதுக்குதான் குருநாதர் வேணுங்கிறது. ஒரு குருநாதரை நம்ம பரிபூர்ணமாக நம்பிவிட்டால் அந்த குருநாதர் தான் நமக்கு எல்லாமும். இன்னைக்கு அந்த சிந்தனை நமக்கு அத்தனை சுலபமாக வருகிறதா அப்படின்னா இன்னைக்கு நமக்கு வரமாட்டேங்கிறது. ஒரு குருநாதரை பற்றி கொள்ளணும். நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த குருநாதர் நம்மை காப்பாற்றி விடுவார் அப்படிங்கிற சிந்தனை இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? நூத்துல ஒரு பத்து பேருக்கு இருந்தால் ஆச்சரியம். இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியம் அதுவே. எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நம்ம அத்தனை பேரும் நமது திறமை அதைத்தான் நம்ம மதிக்கிறோமே தவிர நம்ம எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய குருநாதரது அருளை நம்ம புரிஞ்சுக்க முடியறதில்லை. அதான் காரணம். இதுக்கு தப்பான அர்த்தம் எதுவும் நான் சொல்லலை, நம்மால புரிஞ்சுக்க முடியல. ஆனா பாருங்க, ஒரு வெள்ளைக்கார துரை, அந்த வெள்ளைக்கார துரைக்கு புரிஞ்சிருக்கு, ஆற்றில் இறங்குறார். இன்னைக்கு சொல்லுவோம் இல்லையா, என்னோட குருநாதர் சொன்னா நான் கிணத்துல வேணாலும் குதிச்சிருவேன் சொல்கிறவள் இருக்கிறார்கள். அது போல ஆற்றுல குதிச்சார், குருநாதர் அருளால் மீட்கப்பட்டார். இவருடைய தவத்தின் போது எது காவலாக இருக்கும் தெரியுமா? புலிகள். ரெண்டு புலி இருக்குமா, நிஜ புலி, டைகர். ரெண்டு புலி உட்காந்துருக்குமா. அந்த புலி யார் தெரியுமா? ஒன்னு அண்ணாமலையாராம், இன்னொன்னு உண்ணாமலை அம்மனா. இவர் என்ன பண்ணுவாராம், தவத்தில் இருக்கிற போது அந்த புலி, ஆண் புலியை பார்த்து அண்ணாமலையார் சொரூபம், அண்ணாமலை அரசே அப்படின்னு வணங்குவாராம். இந்த பெண் புலி இருக்கு பாத்தீங்களா, உண்ணாமலை அம்மையே அப்படின்னு வணங்குவாராம். அந்த ரெண்டு புலிகளும் பக்கத்திலே இருக்குமா. ஒரு எட்டுக்கேந்து புலிகளை பார்த்தா யாருன்னு பக்கத்துல வருவாங்களா? வரமாட்டாங்க, போயிடுவாங்க. இந்த புலிகள் அப்படியே தடவி விட்டு அந்த புலிகளோடு விளையாடுவார். பக்தர்கள் யாரானும் வர்றாங்க, முக்கியமான பக்தர்கள் வர்றாங்கன்னா இந்த ரெண்டு புலியும் சட்டுன்னு மறைஞ்சுடுமா, சட்டுன்னு மறைஞ்சுடுமா. ஒருவேளை புலிகள் மறையலை அப்படின்னா சுவாமிகள் மெல்ல தடவி தடவி கொடுத்துட்டு போ போ அப்படின்னு போயிடுமா. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? புலிகள் அவருக்கு காவலாக இருக்கும். இந்த thiruvannamalai யில அருணாச்சல செட்டியார்னு ஒரு அன்பர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளா குழந்தைகள் இல்லை அவருக்கு. அவர் என்ன பண்றார், சுவாமிகள்கிட்ட ஒரு நாள் வந்து கேட்கிறார், எனக்கு புத்திர பாக்கியம் வேணும் சுவாமின்னு கேட்கிறார். சுவாமிகள் விபூதி கொடுக்கிறார். அந்த விபூதியை ஒரு பையில வச்சு கொடுக்கிறார். ஒரு சுருக்கு பை சொல்லுவோம் இல்லையா, விபூதிகள் போட்டு கொடுக்கிற ஒரு பை, விபூதி வச்சு கொடுக்கிறார் பை. அந்த பையை வாங்கி அந்த விபூதியிட்டு அவருக்கு குழந்தை பிறந்து அவர்களது வம்சம் இன்றைக்கும் காணப்படுகிறது. இந்த குடும்பத்தில் வந்தவர்கள் சுவாமிகள் கொடுத்த விபூதி பையை இன்றைக்கும் தங்களது பூஜை அறையில் பாதுகாத்து வருகிறார்கள்.
இந்த சுவாமிகள் thiruvannamalai யிலே இருந்தார்னு பார்த்தோம். தான் சமாதி ஆக வேண்டிய வேளை நெருங்குகிற போது ஒரு ஓலை நறுக்கல, ஒரு ஓலை துண்டுல எந்த நாளில் எத்தனை மணி நேரத்தில் தான் சமாதி ஆகப் போகிறோம்னு எழுதி வச்சு தனது ஆசனத்திற்கு கீழே, உட்கார்ற ஆசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வச்சிருந்தாராம். அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாரோ அதே நாளில் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம் அதே நேரத்தில் சமாதியானார். சமாதி ஆன பிறகு சுவாமிகள் எப்படி ஒரு சின்முத்திரை கோலத்துல ஒரு பத்மாசனமிட்ட ஒரு திருக்கோலத்துல தான் சுவாமிகள் சமாதி ஆனார். அதே கோலத்திலேயே சுவாமிகளுக்கு சமாதியானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் சுவாமிகள் சமாதி நிலையில் இருந்தாலுமே தன்னை தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு முன்காலத்தில் தான் அருளியது போலவே அவர்களுக்கு வியாதியா அந்த வியாதியை குணமாக்கிறது, அவர்களுக்கு ஏதான மனக்கஷ்டமா அந்த மனக்கஷ்டத்தை குணமாக்குவது, இதுதான் சுவாமிகள் பிரதானமாக இன்றைக்கும் செய்து வருகிற ஒரு திருப்பணி. ஒரு குருநாதருடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அந்த குருமகானை நாம் போற்ற வேண்டும். அந்த குருமகானது வழிபாடானது நமக்குள்ள இருக்கணும். அது இருந்தால்தான் நமக்கு கிடைக்கும். thiruvannamalai யில் எத்தனையோ மகான்கள் காணப்படுகிறார்கள். ஒவ்வொரு மகானது திருச்சந்நிதிக்கும் எண்ணற்ற பக்தர்கள் செல்கிறார்கள். அந்த மகானை வணங்கி அந்த மகானிடம் தங்களது அன்பை செலுத்தி, இந்த மகானை தவிர எனக்கு யாருமே இல்லை, உங்களை தவிர எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு சரணாகதி நிலைக்கு நாம் சென்று விட்டால் நிச்சயமா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ எதை கேட்கிறோமோ நிச்சயமா நமக்கு கிடைக்கும். thiruvannamalai ங்கிறது ஆன்மீக பூமி. எத்தனையோ maharishi கள் சித்தர்கள் இங்கே இன்றைக்கும் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் thiruvannamalai திருத்தலம்ங்கிறது வெகு சிறப்பான ஒன்றாக போற்றப்படுகிறது. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பால் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து இந்த திருத்தலத்தை தரிசித்தார்கள் அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் அண்ணாமலையாரது அருள் பெற்ற அந்த மகான்களின் குருவருளை தாங்களும் பெற வேண்டும். அது ஒண்ணுதான் அவர்களுக்கு ஆசை. அதன்படி இன்றைக்கும் thiruvannamalai திருத்தலத்துல ஈசான்ய லிங்கத்திற்கு அருகில ஈசான்ய திருக்குள கரையில இந்த மகானாகப்பட்டவர் eesanya nyana desigar அருளி கொண்டிருக்கிறார். இந்த மகானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். thiruvannamalai செல்கிற போது இந்த சிவலிங்க திருச்சந்நிதியை ஈசான்ய லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த மகானது திருச்சந்நிதியையும் தரிசிக்க வேண்டும். எல்லாம் வல்ல eesanya nyana desigar அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் அருள வேண்டும் என்று இந்த தினத்தில் இன்றைய வேளையில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.